மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் கதாயுத யுத்தத்திலையும் மல்யுத்தத்திலையும் யாராலையும் வீழ்த்த முடியாத தலை சிறந்த மாவீரர் தான் கிருஷ்ணருடைய அண்ணனான பலராமர். இந்த பலராமர் விஷ்ணு பகவான் மற்றும் ஆதிசேஷனுடைய அவதாரமா மகாபாரத காலகட்டத்தில் உயிரோட வாழ்ந்திருப்பாரு. இப்படிப்பட்ட இந்த ஒரு பலராமர் எதனால துரியோதனனுக்கு மட்டும் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாரு தெரியுமா? அதாவது துரியோதனன் அப்படிங்கிறவர் பார்த்துட்டிங்கன்னா கௌரவர்களுடைய மிக சிறந்த ஒரு மாவீரராக மட்டும் இல்லாமல் கதாயுத யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பீமனுக்கு இணையான பலம் அப்படிங்கிறது அவருக்கு இருந்துச்சு. அதையும் தாண்டி பார்த்துட்டிங்கன்னா பீமன் எப்போவுமே வந்து தன்னுடைய கதாயுதத்தை எடுத்தார் அப்படின்னா எதிரியை தாக்கி மொத்தமாக அழிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட மட்டும்தான் சுழட்டுவார். ஆனால் இந்த ஒரு துரியோதனன் மட்டும்தான் முன்பின் என்ன வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தாக்குதலை தடுத்து நிறுத்தது மட்டும் இல்லாமல் எதிரி தாக்கிறதுக்கும் பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே சரியான ஒரு திட்டத்தை வகுத்து வந்து சண்டை போடுவார். அந்த ஒரு காரணத்தினாலே பார்த்தீங்கன்னா கதாயுத யுத்தத்தில் என்னதான் நூறு யானைகளோட பலம் அப்படிங்கிறது பீமருக்கு இருந்தாலுமே அப்படிப்பட்ட எந்த ஒரு பலமும் இல்லாத துரியோதனன் அவரை ஏற்று சண்டை போட்டு பல இடங்களில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த ஒரு காரணத்தினாலே பலராமருக்கு நம்ம பீமனை விட இந்த துரியோதனன் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் தன்னுடைய தங்கையான சுபத்திரையை கூட பார்த்தீங்கன்னா இந்த துரியோதனனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணார். இருந்தாலும் அர்ஜுனர் பார்த்தீங்கன்னா சுபத்திரையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதனாலே பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்களை இந்த ஒரு பலராமருக்கு பிடிக்காது. அதே நேரத்தில் துரியோதனனும் அவருடைய தங்கர்களும் செஞ்ச ஒரு தப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திரௌபதியை வந்து ஒரு மணி மண்டபத்தில் வச்சு ரொம்ப அவமானப்படுத்தினது. அந்த ஒரு காரணத்துல பார்த்தீங்கன்னா கௌரவர்கள் மேலேயும் எந்த விதமான ஒரு பாசமும் இந்த ஒரு பலராமருக்கு ஏற்படல. இருந்தாலுமே பார்த்துட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு யாருக்கும் தன்னுடைய சப்போர்ட் இருக்கக்கூடாதுன்ற காரணத்தினால தான் மகாபாரதத்தில் யுத்தத்தில் கலந்துக்கிறதையே இந்த ஒரு பலராமர் தவிர்த்திருப்பாரு.